தூய பவுலின். இன்று நாம் நினைவு கூறும் பவுலின் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு இத்தாலியில் உள்ள வட்டேரோவில் பிறந்தார். இப்பகுதியில் அமைதியில்லாத சூழல் நிலவியதால் இவருடைய குடும்பம் பிரேசிலுக்கு இடம்பெயர்ந்தது. அப்போது இவருக்கு வயது பத்து. பவுலின் சிறு வயது முதலே பக்தியில் சிறந்து விளங்கி வந்தாள். அது மட்டுமல்லாமல் அக்கம் பக்கத்து வீட்டிலிருந்த குழந்தைகளுக்கும் மறைக்கல்வி சொல்லிக் கொடுத்து வந்தாள். இப்படியே இவருடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்க ஒரு நாள் இவர் ஒரு புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட மனிதரை சந்தித்தார். அவரை சந்தித்த பின்பு இவருடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாறத் தொடங்கியது. ஆம், சமூகத்தில் இருக்கின்ற இது போன்ற நோயாளிகள், கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், இவர்களுக்கு ஏன் நாம் உதவி செய்யக்கூடாது என்று மிக தீவிரமாக யோசித்தார். அதன் வெளிப்பாடாக இவர் Little Sisters of the Immaculate Heart என்றொரு சபையை நிறுவினார். இதில் ஏராளமான பேர் உறுப்பினர்களாக சேர்ந்தார்கள். அவர்களுடைய ஒத்துழைப்பினால் இவர் பல நல்ல பணிகளை செய்து வந்தார். ஏழை எளியோர் மற்றும் பல்வேறு விதமான நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவர் ஆற்றி வந்த சேவை பல தரப்பினரிடமிருந்தும் இவருக்கு நல்ல பெயரை பெற்று தந்தது. அதே நேரத்தில் ஒரு சிலர் இவருடைய வளர்ச்சியை பிடிக்காமல் இவருக்கு எதிராக செயல்படத் தொடங்கினார்கள். குறிப்பாக இவரை தேவையற்ற விதங்களில் எல்லாம் விமர்சனம் செய்தார்கள். அவற்றையெல்லாம் இவர் பொறுமையோடு தாங்கிக் கொண்டார். மக்களுடைய விமர்சனங்கள் ஒருபுறம் இவரை தாக்கியது என்றால், இவருக்கு வந்த நீரிழிவு நோய் இவரை கடுமையாக தாக்கியது. இதனால் இவரால் முன்பு போல் பணிகளை சிறப்பாக செய்ய முடியாமல் போனது. ஒரு கட்டத்தில் இவருடைய நோய் முற்றவே இவர் படுத்த படுக்கையாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு இறந்து போனார். இவருக்கு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு புனித பட்டம் கொடுக்கப்பட்டது.
தூய பவுலினின் வாழ்க்கை வரலாற்றை வாசித்து பார்க்கின்ற போது இவர் ஏழை எளியவர்களிடமும் நோயாளிகளிடமும் கொண்டிருந்த கரிசனையும் அக்கறையும் தான் நம்முடைய நினைவுக்கு வந்து போகின்றது. இவர் நோயினால் பாதிக்கப்பட்ட எல்லா தரப்பு மக்களையும் பராமரித்துக் கொண்டார். அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்தார். இவரை போன்று நாமும் நோயாளிகளிடத்தில் கரிசனையும் அக்கறையும் கொண்டு வாழ்வோம். அதன் வழியாக எல்லாம் வல்ல இறைவனின் இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய பவுலின் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.